இந்த மிஷின் ஹீட் ஆச்சுன்னா இந்த மிஷின் ஆஃப் பண்ணி போடுறான்.
இங்கே பாருங்கள் மீன் குழம்பு. ஆ எப்படி நிஷா இருக்கு?
நல்லா இருக்கு.
நீ சமைக்கிற மாதிரி இருக்கா இல்லை எப்படி இருக்கு? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம வீடு பின்னாடி இருக்கு பாருங்க.
ஹாய். அது நம்ம வீடு இல்ல.
நம்ம வீடு தான் அது. ஏன் நம்ம வீடு இல்லை. இங்கிட்டு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குது?
வீட்டுக்கு எதுக்க பின்னாடி இல்ல, எதுக்கு?
ஆ வீட்டுக்கு எதுக்கு கடல். வா, போட்டெல்லாம் நிற்கிது, வா பார்ப்போம். நிஷா எப்படி இருக்கு பீச்சு? ஆமாம். இது யாருக்கு? இது என்னது பாயாசம்? ஐயோ thank you thank you thank you thank you. நிஷாவுக்கு பாயாசம்லாம் வந்துருச்சு. ஏய் இந்த சாப்பிடு, போய் கை கழுவிட்டு வா, போடு சாப்பிடுப்பா. இந்த ஐயோ கடல்ல நின்றுக்கிட்டு பாயாசம் சாப்பிட்ற ஒரே ஆள் நிஷாவா மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. ஐயோ அம்மாடியோ. ஆ பார்த்துக்கங்க, இதுதான் அக்கா, நிஷாவோட நாத்தனார். என்ன நிஷா? உங்களை போட்டிங் கிளம்பியாச்சு நிஷா. ஆமாம். இந்த இது பாப்பா லாக் எடுத்து கொடுங்க. தரணி சார் இங்கிட்டு இங்கிட்டு அவனை நடுவில் உட்கார வை.
இங்கிட்டு வா.
அது ஓடாது கிடக்கா.
ஏனடி பாருன்னு ஃபோட்டோ எடுக்கலை வீடியோ. பாப்பா ஹாய் சொல்ல.
மிஷின் ஓடுதாம்மா, மிஷின் ஓடிட்டே தான் இருக்கு, நிற்காது மிஷின்.
சாப்பாடு எப்படி இருக்கு? ம்
இந்த மிஷின் ஹீட் ஆச்சுன்னா இந்த மிஷின் ஆஃப் பண்ணி போடுறான்.
இங்கே பாருங்க மீன் குழம்பு. ஆ எப்படி நிஷா இருக்கு?
நல்லா இருக்கு.
நீ சமைக்கிற மாதிரி இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பார்த்தா தானே உனக்கு தெரியும் நான் சமைச்ச மாதிரி.
இல்லை நீ சாப்பிட்டு இல்லை, நீ சமைக்கிற மாதிரி இருக்கா வேற மாதிரி இருக்கா?
அவங்க சமைச்ச மாதிரி அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லைப்பா, நீ சாப்பாடு நீ சமைக்கிறத டெய்லி சாப்பிட்ற. இப்போ இது என்னது?
வீடியோவாக போடணும்.
ம்
என்ன பண்ண தெரியல, என்ன
செம்ம வேற லெவலில். சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா. மீன் வறுவல், மீன் குழம்பு. இருங்க நான் அப்புறமா காமிக்கிறேன் பாப்பா.
வா.
சாப்பிடு சாப்பிடு நீ சாப்பிடு.
நான் போடலையே.
தம்பி பேர் சொல்லு. ஆ இனியன்.
இனியன்.
அந்த தம்பி பேர்? குட்டி தம்பி பேர்
மித்ரன்.
மித்ரன். வெரி குட், சரியான பேர். ஹாய் சொல்லு.
ஹாய் காட்டு.
டாட்டா காமிங்க, டாட்டா காமிங்க. அழகு புள்ள, பயப்படுறான். சரி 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 சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம வீடு பின்னாடி இருக்கு பாருங்க.
ஹாய். அது நம்ம வீடு இல்ல.
நம்ம வீடு தான் அது. ஏன் நம்ம வீடு இல்லை. இங்கிட்டு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு பின்னாடி என்ன இருக்குது?
வீட்டுக்கு எதுக்க பின்னாடி இல்ல, எதுக்கு?
ஆ வீட்டுக்கு எதுக்கு கடல். வா, போட்டெல்லாம் நிற்கிது, வா பார்ப்போம். இது நம்ம அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடு இப்போ தான். நிஷா சாப்பிட்டியா? என்ன சத்தமாக சொல்கிறீ? காது எதுங்க?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சாப்பாடு, மீன் குழம்பு, மோர், ரசம், வறுவல், மீன் வறுவல்.
சாப்பாடு, முட்டை. ஆமாம், நல்ல சரியான விருந்து தியா தரணீஸுக்கு நிஷாவுக்கெல்லாம். பாப்பா இங்கே வாங்க, இங்கே வாங்க,
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்கள். பாப்பா பேர்?
இ அனிஷா.
அனிஷா. ஆ அனிஷா. அனிஷா பாப்பா வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா வீடு இங்கிட்டு பாருங்க, கடல். இங்கே பாருங்க, தரணீஸ் சேர்லாம் போட்டு
செல்வா சொல்றது ஏங்க இங்கிட்டு பார்த்தா இது அங்கிட்டு
கூமா. சரி, நான் இருங்க பேக் கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ தான் நல்லா சூப்பராக தெரியும். தம்பி பேர் வந்து, தம்பி பேர் சொல்லுங்கள். இனியன். இனியன் இங்கே இருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே கடல்.
அந்த இப்ப பாப்பா பாத்தீங்களா, அந்த பாப்பாவோட தம்பி.
ஆ, அந்த பாப்பாவோட தம்பி. நிஷா எப்படி இருக்கு பீச்சு? ஆமாம். இது யாருக்கு? இது என்னது பாயாசம்? ஐயோ, thank you thank you thank you thank you. நிஷாவுக்கு பாயாசம்லாம் வந்துருச்சு. இந்த சாப்பிடு, போய் கை கழுவிட்டு வா, போடு சாப்பிடுப்பா. இந்த ஐயோ, கடல்ல நின்றுக்கிட்டு பாயாசம் சாப்பிட்ற ஒரே ஆள் நிஷாவா மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. ஐயோ அம்மாடியோ. ஆ சரி, நம்ம அடுத்த வாரமும் நிஷா, அடுத்த வாரமும் வந்துடலாம். நல்லா தானே இருக்கு, பிடிச்சிருக்குல்ல இடம்? ஆ ஆமாம், அங்கே அண்ணன்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, இதான் வீடு. எவ்வளோ பக்கத்தில் இருக்கு பத்தியா? செம்ம ஜாலி. இங்கே பாருங்க. ஏய் சட்டையை நினச்சிக்காதீங்க, அப்புறமா குளிக்கலாம், அப்புறமா குளிக்கலாம். இங்கே வா, ஒரு துண்டு வாங்கிட்டு வந்து கட்டிக்கிட்டு குளிக்கலாம் வா. இங்கே வா, இங்கே பாரு. இனி எல்லாம் கடலில் குளிப்பியாம்மா? ஆ, நீச்சல் தெரியுமா? ஏ, நீச்சல் தெரியுமாண்டி? ம், உங்கள் சேனல் பேர் என்ன? அன்னலட்சுமி இல்லை, அனிசா இனியன் விளாக்ஸ்.
வில்லேஜ். அம்மா வச்சிருந்தாங்க.
ஆ ஆ, பாப்பா நிறையா ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு விடுவாங்க பாருங்கள். இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம். இருங்க, அக்கா வருவாங்க, அனிஷாவோட அம்மாலாம் வருவாங்க.
லிங்க் எல்லாம் கொடுக்க சொல்லிடலாம்.
ஆ, லிங்க் எல்லாம் கொடுத்துருவோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். வேறு என்ன அனிஷா? பாயாசத்தை சாப்பிட்றியே? ஓ, செல்லெல்லாம் இருக்கா? கொண்டா கொண்டா கொண்டா, சாப்பிடு சாப்பிடு, பிள்ளைங்களுக்கு கொண்டு விடு. இங்கே பாருங்க, நிஷா சங்கெல்லாம் பொறுக்கி வச்சிருக்கா.
அது நீ தான் பொறுக்கி கொடுத்த உடனே நிசானி என்ன மாட்டி விட்ட சரியா?
சரி பாப்பா, அதெல்லாம் போட்டு தியா தர்ணீஸ் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏன்டா
அடிக்காதடா பிள்ளைய, எதுக்குடா அடிக்கிற? சட்டையில் தண்ணி ஊற்றிட்டாளா? சாப்பிடு.
காஞ்சிரடா, அதுக்கேண்டா அடிக்க?
தியாவுக்கு பால் பாயாசம், மீன் மீன் விருந்து, பால் பாயாசம். அத்தைக்கு thank you சொன்னியா? ஆ, சூப்பராக இருக்குங்க ஏரியாவை. எப்படி நிஷா இருக்கு? செம்ம தானே?
இதுக்கு முன்னாடி வரைக்கும் வேர்த்துச்சு, இப்போ ஒரு வேர்வை வந்துச்சு.
ஆ, செம்ம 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 செம்ம. நீங்கள் களத்தூர் வர்றீங்களா? களத்தூர் போமா எங்கள் வீட்டுக்கு? சரி, அம்மாவோட வாங்க ஒரு நாளைக்கு. ஞாயிற்றுக்கிழமை வாங்க. இனியன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வர்றியா? ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி வந்துருமே, தீபாவளிக்கு பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த வாரம் வாங்க, அது தீபாவளி முடியட்டும். இல்லாட்டி தீபாவளிக்கு வாங்க, இல்லாட்டி திங்கக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா தீபாவளி? சரி, அப்போ ஞாயிற்றுக்கிழமை வரலாம் வாங்க. ம், நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏய் சாப்பிட்றா, போட்டேன் அடி.
ஆ சரி இருங்க, அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம், எல்லாம் சாப்பிட்டு முடிக்கட்டும்.
செல்வா போய் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பிள்ளைங்க தியாலாம் தார்னிஸ்லாம் இங்கே பாருங்க வீடு கட்டி விளாண்டுட்டு இருக்காங்க. என்ன வீடுதியா? மாடி வீடுன்ட்டு ஒரு கோபுரத்தை கட்டி வச்சுருக்க. அரிக்குது என்ன உனக்கு இருக்குடி மாப்பிள? அழுவியா? அழுதினா அடிப்பேனா? அழுதினா இந்த மாதிரி வீடு கட்டி காமிப்பேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ பார்த்துக்கங்க, இதுதான் அக்கா நிஷாவோட நாத்தனார். என்ன நிஷா? சேனல் பேர் என்னங்கக்கா? ஐஷ்.
அனிஷா இனிய இல்லை, அதை முதல்ல மாத்தணுமா?
ஆ அது மாற்றணுமா? என்னங்கக்கா நீங்கள் வீடியோ போடையிலே சேனல் பேரை மாற்றணுங்கிறீங்க. நான் லிங்க்கு கொடுக்குறேன், பார்ப்பாங்க எல்லாரும். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் எங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னா கடற்கரை ஓரத்தில் பிள்ளைங்கெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு என்ன நிஷா எதுவும் சொல்லணும்னா? சாப்பாடு எப்படி இருந்துச்சு சொல்லு.
நல்லா இருந்துச்சு,
ஆள் முகத்துக்காக நீ சொல்லக்கூடாது.
நல்லா இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆமாம், அக்காலாம் வீடியோவில் வர மாட்டாங்க, பாப்பா தான் வருவாங்க நிறையா. பாப்பா நிறைய விளாகெல்லாம் வரும், பாருங்கள் அந்த சேனல்லையும். வேறு என்ன நிஷா? வேறு என்ன சூப்பராக இருக்கும், உனக்கு பிடிச்சிருக்கா இடமெல்லாம்? சந்தோஷம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. வேறு என்ன சொல்லணும்? இப்போ நிஷா வந்து எனக்குள்ளே கடற்கரையெல்லாம் விளையாடலையா? பிள்ளைங்களை குளிக்க வச்சிடலாமா ஒரு துண்டை வாங்கி அப்புறமா?
வச்சிடலாம்.
ஆமாம்,
பாப்பா மாமா துண்டு எடுத்து ஓடு.
எனக்கு இல்லை, நான் குளிக்கலங்கக்கா. நீங்கள்?
இல்லை மாமாவோட துண்டு எடுத்து
அவங்க மாமாவோட
ஆமாம் ஆமாம்,
கிடக்கு. அதான் புத்து பாட்டி
சரி, பிள்ளைங்கெல்லாம் விளையாடட்டும். வேறு என்ன நிஷா? நம்ம ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக தீபாவளியெல்லாம் முடியவும் வர்றோங்க்கா. ம், தீபாவளியெல்லாம் முடிஞ்சோடனே எல்லாருமே வர்றோம். அப்போ வந்து
என்ன போவோம்? போட்டி எடுத்து போமா? இப்போ போமா?
எப்போல்லாம் வேணாங்க்கா. ஏங்க்கா போறியா? எனக்கு பயம்.
என்ன இப்படி பயப்படுறாங்க? ஒன்றும் பயம் இல்லை, வா தம்பி, போயிட்டு வாங்கம்மா.
போகலாமா? போறியா?
போகலாம்.
அது உன் விருப்பம், அது உன் விருப்பம்.
அதான் அந்த பாப்பா அவங்களாம் போறேன், எங்களுக்கு போகலாம்,
அப்படியா? அப்புறம் நான் வீடியோ கட் பண்ண வேணாமா?
அப்படியே எடுத்துட்டு போகலாம்.
ஆ சரி சரி சரி, அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
மணி
ம் சரி.
கட்டு கட்டு எவ்வளோ தூரம் கட்டு.
தியாமா இங்கே வா. நிஷா, அப்போ போட்டிங் போகிறதா இருந்தால் போட்டிங் போயிட்டு வந்து குளிச்சிக்கலாமா? இப்போ வேணாம். இப்போ குளிச்சு வச்சிங்கன்னா அப்புறம் அரிக்குதே அரிக்குதுன்னு அழுவுங்க.
போயிட்டு வந்துட்டே இருக்கணும்.
சரி சரி. அக்கா சேனலும் சின்ன சேனல்லாம் கிடையாது. அதான் பாப்பா சேனல், பாப்பா சேனல் சின்ன சேனல்லாம் கிடையாது. அதுலேயும் ஒரு 50,000 பேர், 60,000 பேர், 60,000 பேராங்கம்மா, 64,000 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
64,000.
அவங்களும் பெரிய சேனல் தான். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளோட வீடியோவும் அக்காவோட சேனலில் வரும். அக்கா செல்லு மட்டும் தான் எடுத்துகிட்டு வரல, இப்போ எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுப்பாங்க. போட்டிங் போயில் எடுத்துக்குவாங்க. அந்த வீடியோ போட்டு விடுங்கக்கா. உங்களை போட்டிங் கிளம்பியாச்சு நிஷா. ஆமாம், இந்த இது பாப்பா லாக் எடுத்து கொடுங்க. தர்ணீஸு இங்கிட்டு இங்கிட்டு அவனை நடுவில் உட்கார வை.
இங்கிட்டு வா, அக்கா உட்காரட்டும்.
ஆ ஆங்க தர்ணீஸ் வேணாம் வேணாம் வேணாம், அக்கா வரட்டும். நீங்கள் வந்து உட்காந்துக்க.
உட்காரு.
ஏ போட்டு போகுது பாரு, எப்படி போகுது.
வாங்கம்மா, மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க. போதும் போதும், ஐயோ போதும்.
என்ன போதும், இப்போதான்
கொஞ்ச தூரம் வந்துட்டு போடும் போடும்.
அண்ணன் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கே வந்து உட்காருங்க. இந்த போட்டு யாரோடதுன்னா பாப்பாவோட போட்டு.
பாப்பா பேர் தான் இருக்கு இதுல, அல்லின்னு.
ஆ ஆமாம். என்ன பாப்பா, உங்கள் பேர் தானே, உங்கள் போட்டு தானே?
அவன் கிளம்பிடுச்சு.
இங்கிட்டு மண்டையில் அடிச்சிட போகுது, பார்த்துக்கோங்க. அட்டி திட்டு திட்டு. இந்தாங்க, இதில் லாக் எடுத்து கொடுங்க. செல்லை தண்ணிக்குள்ளே போட்டுறக்கூடாது, லாக் எடுத்து கொடுங்க. ஏ இங்கிட்டு வா, இடிக்குது நிஷா, இங்கிட்டு வா, இங்கிட்டு இங்கிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. ஐயோ அட்டி சும்மா திட்டு திட்டுன்னு அப்போ கரையை விட்டு தாண்டி வந்தாச்சு. பாப்பா லாக் எடுத்து கொடுக்க சொல்லு.
எடுத்துட்டாங்க.
நீ வீடியோ எடு, நீ வீடியோ எடு அந்த சேனலுக்கு ஹாயின்னு சொல்லி எடு ரெண்டு பேரும். இப்போ நடுக்கடலுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி ஏ எங்கே வந்தாச்சு பார்த்தியா இல்லையா?
என்னப்பா அவ்வளோ
கடல்.
கடல் நடுவுல
போதும் போதும். நிஷா வந்து போட்டிங் போயிட்டு போயிட்டு வந்துட்டா. இந்த போட்டில் தான் நம்ம போனோம்.
சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
ம் சூப்பராக இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? சரி, தியா தர்ணிஸ் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதானே? என்னது அவ்வளோதானே? வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதானே?
அதுக்கே 32 பதம் வெளியே இல்லை.
ஆ ஏ இல்லை, போட்டில் போனது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுல்ல, அதுக்காக.
நீ போனதே இல்லை. நீ இருந்தது இந்த மாதிரி இடத்துல தான்.
இல்லை போட்டில் போயிருக்கேன், இருந்தாலும் தியா தர்ணேஷு நிஷா கூட போகிறது. அங்கே பாரு மண்ணில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆ ஓகே, தியா தர்ணேஷ் ரெண்டு பேரும் கடலில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தியா ஹாய் சொல்ல பாப்பா, தர்ணேஷ் ஹாய் சொல்ல. ஓகே நிஷா கிளம்பலாமா? ம் ஓகே ஓகே, கண்டினியூ பண்ணலாமா?
கிளம்பலாம். சரி,
நிஷா குண்ட மயக்கம்.
உண்ட மயக்கம் இல்லை.
உள்ள மயக்கம்லாம் இல்லை.
ஓகே, இங்கே பாருங்கள், தியா குளிச்சுட்டா. கடலில் குளிச்சுட்டு வந்து இப்போ போரில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. லொக்கேஷன்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்ன நிஷா, என்ன வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பொழுது போயிருச்சு, நம்ம இனி வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ம் சரி தர்ணேஷா வா, எல்லாம் இப்போ குளிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புவோம்.
வா தரணி, சட்டையை போட்டு வா.
குளிருது.
குள்ளூர் தடி தங்கம், கடலில் குளிச்சா குள்ளூரும். அப்புறம் பாய்.